வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த எலும்பொட்டி செடியில் பூ பூத்துருக்கு. ஃபஸ்ட் டைமாக அது பூத்துருக்குது. நானும் அதை இப்போ தான் பார்க்குறேன். இந்த எலும்பொட்டி இலைகளை வந்து நம்ம சாப்பிட்றப்போ எலும்புகள் முறிந்த எலும்புகள் கூட சீக்கிரம் ஒட்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை அரைத்து ஆட்டுப்பால் கூட கலந்து நம்ம சாப்பிட்றப்போ முறிந்த எலும்பு கூட சீக்கிரம் கூடிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை தினமும் வெறும் வயிற்றில் நம்ம ரெண்டு ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு வரப்போ எலும்புகள் வலுப்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை நம்ம வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த இலைகளை மூலிகையில் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலும் அதை மருத்துவர்கள்ட்ட கேட்டு நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கணும். ஆனால் வெளிப்பூச்சாவும் இதை அரைச்சி நம்ம உளுந்தம் மாவு, முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, இந்த இலையை அரைச்சி நம்ம அடிப்பட்ட இடத்துல அதை நம்ம பூச்சி மாதிரி பூசிக்கிட்டோம் அப்படின்னா எலும்புகள் வந்து சீக்கிரம் ஒட்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.